அனைவருக்கும் இனிய ஆடி கடை வெள்ளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருளோட நான் ஆடி மாசம் நிறைய பூஜைகள் வந்து பண்ணிட்டேன். எல்லா பூஜைகளுமே வந்து பாத்தீங்கன்னா தடை இல்லாம வேண்டுதல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா நிறைவேறிடுச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தின ஒரு ஷேரிங்கான ஒரு வீடியோ தான் இது. ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை தொடங்குச்சு ஆடி முதல் நாள். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து அழைச்சேன். ஆடி இருபத்தெட்டு குலதெய்வத்தோட கோயில்ல போய் அவருக்கு வந்து பார்த்துட்டு குலதெய்வத்தோட ஆசையை வந்து வாங்கியாச்சு. தொடங்குனதும் குலதெய்வம் தான், முடிச்சதும் குலதெய்வம் தான் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு என்ன நடந்ததுன்னு நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆடிப்பெருக்கு கல்லணையில போய் காவிரி தாயை அவரை வணங்கிட்டு நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு செய்ய வேண்டிய வேண்டுதலை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நல்லபடியா வந்து வேண்டுதல் நிறைவேற்றிட்டேன். ஸோ நாகமணி அம்மன் கோயிலுக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு போய் அன்னைக்கும் வந்து கலச வழிபாடு எல்லாமே செஞ்சேன். ஆடி கிருத்திகை நமக்கு தெரியும், நல்லபடியா வந்து நான் செஞ்சிருந்தேன். ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆடி ஸ்பெஷல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், கண்டிப்பா வந்து பாருங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்துல நான் அம்பாள் அழைச்சிருந்தேன். முதல் வார வெள்ளிக்கிழமை அபிராமி தாயாரை அழைச்சிருந்தேன். இரண்டாவது வார வெள்ளிக்கிழமை ஆதி மாரியம்மன் அழைச்சிருந்தேன். மூன்றாவது வார வெள்ளிக்கிழமை அகிலாண்டேஸ்வரி வெக்காளி அம்மன் அவங்கள வந்து அழைச்சிருந்தேன். நாலாவது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி தாயாரை வந்து அழைச்சிருந்தேன். இன்னைக்கு ஐந்தாம் வார வெள்ளிக்கிழமை மதுரை மீனாட்சி அம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன், நாகமணி தேவி, அபிராமி தாயார், ராக்காயி அம்மன், வாராகி அம்பாள், மகாலட்சுமி, வெக்காளி அம்மன் இவங்க எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காமாட்சி அம்மனை ஒளி வடிவுல, அதாவது காமாட்சி விளக்கு ரூபத்துல எல்லா அம்பாளையும் இந்த ஐந்தாம் வார ஆடி வெள்ளிக்கிழமை நான் வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிருந்தேன். இந்த ஆடி மாதம், இந்த வருஷத்துடைய ஆடி மாதம் எனக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் அமைஞ்சது. எல்லா வருஷமும் அப்படிதான் இருக்கும். இந்த வருஷம் நான் யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறைய வந்து விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் வந்து குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போறது, இது எல்லாமே வந்து செஞ்சிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல நம்ம வீட்டுல வந்து தொடர்ந்து நம்ம சேனலை பாக்குறவங்களுக்கு தெரியும், அம்மனுக்கு வந்து கூழ் வார்க்கிறது அப்படின்னு நடக்கும். ஏதாவது ஒரு மா வாரம் வந்து பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரனால தடங்கள் ஏற்படும். இல்ல நமக்கு உடல்நிலை காரணமாக கூட தடங்கள் ஏற்படலாம். ஆனா எனக்கு எந்த ஆடி மாசமும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தவறாம போன வா வருஷமும் நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வெள்ளிக்கிழமையும் அம்பாளை வந்து வழிபாடு செஞ்சேன். அதே மாதிரி இந்த வருஷமும் எல்லா வெள்ளிக்கிழமையும் நான் வந்து அம்மனுக்கு கூழ் வார்த்துட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்து வேண்டும் போது சாமி கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடு நான் வேண்டுனது கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன தரணும், என்ன செஞ்சா நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்கு, என்ன தரலைன்னாலும் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்மாவோ அப்பாவோ வாங்கி தந்துட மாட்டாங்க. நமக்கு என்ன நல்லதோ அதுதான் வந்து செய்வாங்க. அப்ப ஒரு கண்டிப்பு இருக்கும். அந்த கண்டிப்பு மேல நம்ம கோவம் கூட வரும். நம்ம நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட வருத்தப்படுவாங்க. நம்ம நம்ம அம்மா அப்பா கிட்ட வருத்தப்படுறதெல்லாம் உண்டுதான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது சோ இதுக்காக தான் நமக்கு வந்து செய்யலையா இவங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா? அதே மாதிரிதான் கடவுளையும் நான் பாக்குறேன். எனக்கு தர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்லதுன்னு அவர் நினைச்சு தராரு. எனக்கு தராத எல்லாமே எனக்கு அது தேவையில்லாதுன்னு நினைச்சு அவரே வந்து விலக்கி விடுறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு இந்த கருத்து சரியா அப்படின்னா comment ல வந்து ஆமாம்னு சொல்லுங்க. நீங்க கடவுளை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. நான் வந்து என்ன எங்க வீட்டுல ஒருத்தங்க எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய அம்மா அப்பாவா தான் நான் வந்து பாக்குறேன். எங்களை வழி நடத்துற ஒரு மூதாதையரா தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கடவுளை வந்து பாக்குறேன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல ஒரு அன்பு, பாசம், பரிவு எல்லாமே வந்து இருக்கு. பக்தியை விட பாசம் வந்து எனக்கு அதிகமா இருக்கும். இன்னைக்கு வந்து இவங்களுக்கு இதை பண்ணலன்னா இவங்க வந்து எப்படி சந்தோஷமா இருப்பாங்க. இன்னைக்கு வந்து கிருத்திகைனா ஆடி கிருத்திகை முருகனுக்கு வந்து விசேஷம். அன்னைக்கு வந்து நான் முருகனுக்கு விளக்கேத்தாம இருந்தா முருகன் கோச்சுக்குவாரோ அப்படிங்கிறத விட எனக்கு வருத்தமா இருக்கும். முருகனை வந்து இப்படி பட்டினி போட்டுறோமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஆடி பஞ்சமி வாராகி அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏத்துலன்னா நமக்கு வந்து நிம்மதியா இருக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நம்மளை வந்து அகிலத்தை காக்கிற அந்த அம்பாள் வந்து ஒவ்வொரு அவதாரத்துல இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம வீட்டுல இருக்கிற அந்த அவதாரங்கள்ல சில நம்ம வீட்டுல இருப்பாங்க போட்டோ வடிவில. அவங்கள வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இது நானா தான் எடுத்து எல்லாமே பண்றேன். இது வந்து யாருமே எனக்கு சொன்னது கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்யறேன். சமயபுரம் மாரியம்மனை ஒரு நாள் அழைப்பேன், வெக்காளி அம்மனை ஒரு வாரம் அழைப்பேன், அதே மாதிரி மதுரை மீனாட்சியை ஒரு வாரம் அழைப்பேன். இந்த மாதிரி அழைச்சி அவங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து அந்த கோவிலுக்கே நான் போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்ப நான் சமயபுரம் மாரியம்மனை அழைச்சு நான் வழிபடுறேன் அப்படின்னா சமயபுரமே போன மாதிரி எனக்கு அந்த வீடு அன்னைக்கு ஃபுல்லா அந்த வீடு சமயபுரம் கோவில் மாதிரியே இருக்கும். வெக்காளியம்மன் அழைச்சேன் அப்படின்னா அந்த வெக்காளியம்மன் கோவிலை சுற்றி நம்ம எப்படி வந்தோம், எப்படி வழிபாடு செய்யறோம், வெட்ட வெளியில அந்த தாய் வந்து எப்படி வந்து கருணையா வந்து மக்களுக்கு வீடு இல்லைங்கிறனால அவ கூரை இல்லாம இருக்காளே அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நமக்கு ஆனந்தமா இருக்கும் மனசே. சோ அதுதான் வந்து அந்த ஃபீலை வந்து எல்லாராலையும் உணர முடியாது. நம்ம அம்மாட்ட நம்ம அப்பாட்ட எப்படி ஒரு ஃபீல் வந்து இருக்கும், அதை வந்து வெளிப்படையா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரிதான் எனக்கு வந்து எங்க வீட்டுல இருக்கிற பூஜை ரூம்ல இருக்கிற கடவுளும் என்னை வழி நடத்துற கடவுளும், இது எல்லாத்துக்குமே மூல காரணம் குலதெய்வத்தை நான் கெட்டியா ரொம்ப புடிச்சுக்கிட்டதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னை வந்து இஷ்ட தெய்வமான நாகமணி அம்மன், மகாசக்தி தேவி, இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்படி சாமி கும்பிடணும், எப்படி பூஜை பண்ணணுங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்தா நான் வந்து கத்துக்கிட்டேன். ஸோ அது மாதிரி ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஆடி ரொம்ப சந்தோஷமா வந்து நல்லபடியா நிறைவடைஞ்சிருச்சு. ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பஞ்சமி, ஆடி ஏகாதசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு, அப்புறம் ஆடி பெருக்கு, ஆடி இருபத்தெட்டு குலதெய்வ கோயிலுக்கு போனது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா எனக்கு வந்து மகிழ்ச்சியா தான் இருக்கு. நீங்க ஆடி மாசத்தை எப்படி வந்து அணுகுறீங்க, எப்படி வந்து நீங்க பாக்குறீங்க, ஆடி மாசம்னா உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷலா இருக்கும் அப்படிங்கறத சொல்லுங்க. இந்த வருஷம் போன வருஷத்தை விட வரலட்சுமி நோன்புக்கு அதிகமான பெண்கள் வந்து வந்திருந்தாங்க, கன்னி பெண்கள் வந்திருந்தாங்க, எங்க அம்மா மாதிரி இருக்க பெண்களும் வந்திருந்தாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம வரலட்சுமி தாயார் ரொம்ப பெருசா அடுத்து வளர்ந்து வந்திருந்தாங்க. கண்டிப்பா எங்க வீட்டையும் எங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் அவங்களும் நல்லபடியா நல்ல விதமா வளர்த்து விடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ஆடி மாசம் நல்லபடியா வந்து நிறைவடைஞ்சது.
உங்களுக்கு இந்த ஆடி மாசம் என்னெல்லாம் வந்து ஸ்பெஷலா கிடைச்சது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசம் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம், இன்னைக்கு நான் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு வேண்டுதல், ஒன்பது வருஷ வேண்டுதல், அது இன்னைக்கு தான் வந்து நான் நிறைவேற்ற போறேன். அது என்னங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை வாங்கிட்டேன். அதை வந்து அம்பாளுக்கும் சாத்த போறோம். அதனால எனக்கு மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. எத்தனை வருஷ வேண்டுதல் இப்பதான் வந்து நிறைவேறுது. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் நல்லபடியா ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட நான் வந்து இந்த வீடியோல எல்லா அம்பாளையும் அழைச்ச சந்தோஷத்தோட உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிக்கும், இல்லை நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட வேல்யூபிளான comment டை வந்து எனக்கு வந்து சொல்லுங்க. ஆடிக்கூழ் வந்து இன்னைக்கு எப்படியாவது அம்பாளுக்கு காய்ச்சி வச்சிருங்க. ஒரு டம்ளராவது வச்சு நீங்க வந்து அதை வந்து பிரசாதமா சாப்பிடுங்க. அம்பாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு நல்ல விதமான அனுகிரகங்கள்லாம் தருவாங்க. குடும்பமா வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம சம் சந்தோஷமா ஒத்துமையா நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வேண்டுவோம். மற்றபடி வேற எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. ஸோ நல்லபடியா இருப்போம், நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். ஆஹ் தொடர்ந்து இன்னைக்கு கடைசி வெள்ளி முடிஞ்சா நீங்க ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்க கோவிலுக்காவது போய் விளக்கு போட்டுட்டு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தானங்களை நீங்க வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அடுத்த வெள்ளி அடுத்த ஆடியை நம்ம வந்து வரவேற்கிறதுக்கு தயாரா இருப்போம். அடுத்த ஆவணி வரப்போகுது. ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி தான். ரொம்ப நல்லபடியா கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.